பெட்டி பெட்டியா பணம் வாங்கினாங்களா? கேப்டன் குடும்பத்தோட இன்றைய நிலைமை என்ன தெரியுமா? உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க அதிர்ச்சி ஆயிடுவீங்க. கேப்டன் ஆசை ஆசையா சேர்த்த 3 பெரிய சொத்துக்கள் இப்போ எங்க இருக்கு? தேர்தல்னாலே தேமுதிக பெட்டி பெட்டியா பணம் வாங்குறாங்கன்னு ஒரு பேச்சு ஓடுது. ஆனா நேத்து மாநாட்டுல விஜய பிரபாகரன் பேசுனது எல்லாத்தையும் உடைச்சிடுச்சு. அப்படி பணம் வாங்கியிருந்தா எங்க கேப்டன் டிவியை நாங்க இழந்திருக்க மாட்டோம்னு அவர் அழுதப்பவே கூட்டமே அமைதியாயிடுச்சு. உண்மை என்னன்னா, ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம கேப்டன் நியூஸ் மூடப்பட்டு இப்போ அந்த சேனல் யூடியூப்ல மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம மதுரக்காரங்க நெஞ்சுக்கு நெருக்கமான ஆண்டாள் அழகர் கல்லூரிய வித்த பணம் கூட இன்னும் முழுசா வந்து சேரலையா. இங்க தான் ஒரு பெரிய அரசியல் சதி நடக்குது. ஒரு பிரபல அரசியல்வாதி மீதி பணத்தை தரவிடாம தடுத்து எங்க கூட கூட்டணிக்கு வந்தாதான் பணம்னு மிரட்டுறதா தகவல் வெளியாகியிருக்கு. கேப்டன் ஆசையா கட்டின மண்டபம் இடிஞ்சது, இப்போ காலேஜும் போச்சு, சேனலும் முடங்கிடுச்சு. உண்மையிலேயே அவங்க பெட்டி வாங்கியிருந்தா இந்த நிதி நெருக்கடி வந்திருக்குமா? ஒரு நேர்மையான மனுஷனோட குடும்பம் அரசியல்ல இவ்வளவு கஷ்டப்படுறது வேதனையான விஷயம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு பிரேமலதா மேடம் சொல்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பாப்போம். கேப்டன் குடும்பம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க எடுக்க போற முடிவு சரியா இருக்குமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பெட்டி பெட்டியா பணம் வாங்குனாங்களாங்கிற கேள்விக்கு இதுதான் பதில்.